ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். தினம் நடக்கும் சம்பவம். ஒரு உங்கள் வீட்டில் மனைவி அவங்களுடைய ஹஸ்பண்டை ரொம்ப கெட்ட கெட்ட வார்த்தையில் திட்டிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ என்ன அந்த அம்மா இப்படி திட்டுறாங்களே அப்படின்னு எல்லாரும் பார்த்துட்டு இருந்தோம். அப்போ அவங்க சொன்னாங்க, ஒன்று வந்து கல்ச்சுரல் கல்ச்சுரல் அவங்க எந்த இடத்துல பிறக்கிறாங்களோ, எப்படிப்பட்டவங்களோட பழகுறாங்களோ, யார் கூட சேர்றாங்களோ அவங்கள பொறுத்து அவங்களுடைய செயல்பாடுகள்லாம் இருக்கும். இப்போ நம்ம என்ன தான் திருநெல்வேலியில் மா தூத்துக்குடி மாவட்டத்தில் பிறந்து பதிமூணு வயசு வரைக்கும் தான் வாழ்ந்தோம். ஆனால் சென்னையில் வந்து கிட்டத்தட்ட நாற்பத்தி நாலு வருஷம் வாழ்ந்தாலும் அந்த லாங்குவேஜ் ஸ்டைலும் மாறலை. இது வந்து கல்ச்சுரல். அந்த கல்ச்சர்லேயே நல்ல வழியும் இருக்குது, கெட்ட வழியும் இருக்குது. சிலவங்க நம்ம வளர்ந்த சூழ்நிலையில் கெட்டதாக இருந்தாலும் நம்ம நாலு பேரை படித்தவங்களை பழகுனவங்களை பார்த்து நம்மளை தானே மாற்றிக்கொண்டு போகுவது நல்வார்த்தைகளை பேசுகிற செயல். சில இடங்களில் எந்த இடத்துக்குள்ள வந்தாலும் கெட்டவர்களை பார்த்து கெட்டவர்களை ஃப்ரெண்ட்ஷிப் வச்சு தண்ணி அடிக்க போகிறது ஆண்களாக இருந்தால், பெண்களாக இருந்தால் அவங்க ஃப்ரெண்ட்ஷிப்கள்லாம் அவங்க ஜாலியாக இருக்கிறது. இது ஒரு செயல். இதில் சில பேர் வந்து உனக்கு வலிச்சா எனக்கு என்ன, அதாவது உனக்கு வலிச்சா எனக்கு என்ன. ஒரு கணவனாக பிறந்துட்டவன் அவன் சம்பாதிச்சு கொடுக்கணும், அவன் கேட்குறதெல்லாம் செய்யணும், அவங்க நடக்கிறதெல்லாம் கேட்குறதெல்லாம் நடக்கணும். அவனுடைய வயல் என்ன, வருத்தம் என்ன, தாகம் என்னங்கிறது சிந்திக்கிறவங்க குடும்ப தலைவி, குடும்ப தெய்வம், குடும்ப குத்து விளக்கு. இல்லைன்னா கொட்டுறவா, குத்துறவா, திட்டுறவா. ஸோ அதில் ஒன்று. இன்னொன்று இருக்குது மனநிலை பாதிப்புகள். சிலவங்களை வந்து நினச்சிக்கிட்டோம் ட்ரெஸ்ஸை கிழிச்சிக்கிட்டு ட்ரெஸ்ஸை கிழிச்சிக்கிட்டு ரோட்டில் வர்றதா மனநிலை பாதிப்புன்னு நம்ம நினைக்கிறோம். அப்படி இல்லைன்னு சொல்லி நான் சொல்லலை. ஒரு மெடிக்கல் இதில் ஒர்க் பண்ணுற ஒரு அம்மா, அந்த மேட்டன் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருப்பேன், அது நீங்கள் பார்த்துருந்தா தெரியும். அவங்க சொன்னாங்க, ஒரு சிலவங்களுக்கு ஒரு சில பாதிப்பு இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா அந்த சீட்டை ஆடுறாங்க இல்லையா, அதுலேயே போய் அடிமையாகிறது அது ஒரு ஒரு வகை மென்டல் டிசார்டரு. தம்மு அதிகமாக அடிச்சுக்கிட்டே இருக்கிறது ஒரு வகை மென்டல் டிசார்டரு. டீ அதிகமாக குடிக்கிறது ஒரு வகை மென்டல் டிசார்டரு. சூதாட்டம் ஆடுறது டிசார்டரு. இவங்க எல்லாம் நல்லா தான் இருப்பாங்க, ஆனால் இவங்க அதில் டிசார்டர் ஆகிடுவாங்க. இது வெளியே தெரியாது, இது ட்ரெஸ்ஸை கிழிச்சிட்டு போகுது, அந்த குடும்பம் கஷ்டப்படும், அந்த குடும்பம் கஷ்டப்படும். அப்படிப்பட்ட மனிதர்கள் சிலவங்க தூசண வார்த்தைகளை பேசுவது சரளமாக இருக்கும், சரளமாக இருக்கும். அது வந்து ஒரு நில மனநல பாதிப்பு தான். அதை புரியாதவங்க தான் அடிதடி போட்டுக்கிட்டு வெட்டிக்கிட்டு குத்திக்கிட்டு சாவாங்க. இதை ஒரு டாக்டர்கிட்ட போய் நீங்கள் கன்சல்ட் பண்ணி தெரிஞ்சுக்கிட்டவங்க, ஓ இவங்க இப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தூசணமான வார்த்தைகளை பேசும்போது அவங்க ஏதோ தெரியாத பாஷையில் பேசுகிறாங்க, அந்த பாஷை நம்மளுக்கு தெரியாதுன்ட்டு அமைதியாக இருக்கிறவன் கடவுளுக்கு பயந்தவன், அவன் தான் அந்த உலகத்தோட மனிதன். மகாத்மா மகாத்மா அந்த தேசத்துக்காக பாடுகளப்பட்டார். சில ஆண்கள் இந்த பூமியில் தங்கள் குடும்பங்களாலையும் தங்கள் சொந்த பந்தங்களாலையும் சில இடங்களில் தூசமான காரியங்கள், கெட்ட வார்த்தைகள், கெட்ட செயல்கள். ஒருவன் தண்ணி அடிக்க போகிறான்னா அவங்க கூட தண்ணி அடிக்க போனால் நம்ம குற்றவாளி. ஒருத்தன் கஞ்சா அடிக்க போகிறான்னா அவங்க கூட நம்ம கஞ்சா அடிக்க போகிறோன்னா குற்றவாளி. ஒருத்தர் கெ கெட்ட எண்ணங்கள் உள்ள செயல்பாடுகளில் போகலைன்னா நம்ம குற்றவாளி. அப்போ நல்ல எண்ணங்களை தேடுகிறவங்க நல்ல வழியில் போவாங்க, கெட்ட எண்ணம் தேடுறவங்கள கெட்ட வழியில் போவாங்க. அதில் ரெண்டு இது இருக்குது. ஒன்று கல்ச்சுரல் பழக்க தோஷம், பழகிற விதம். இன்னொன்று மனநல பாதிப்புகள். ஆக மொத்தம் பாதிப்பு பாதிப்பு தான். இதிலிருந்து தப்பிச்சு அதுக்கு பிறகு தான் எண்பது வருஷ வாழ்க்கை காலத்தை ஓட்டிகிட்டு போக போகிறோம். இதில் கடவுள் நம்மளுக்கு நல்ல பாதையை கொடுத்துருந்தாருன்னா அந்த பாதையில் போவோம். கெட்ட பாதையில் போகிறவர்கள் அவர்களுக்கு அது சந்தோஷம். நீதிமானையும் துன்மார்க்கனையும் நானே உருவாக்குனேன் அப்படின்னு வேதம் சொல்லுது. கலப்பான மதுபானம் கர்த்தரின் கரத்தில் இருக்குது, துன்மார்க்கர்கள் அதை உறிஞ்சி குடிப்பார்கள், உறிஞ்சி குடிப்பார்கள் என்று இருக்குது. அப்போ எல்லாமே இந்த உலகத்தில் தேவை, ரன் ஆகணும். கடவுள் நடத்துகிறார். அல்லேலுயா, ஆமேன்.